இன்னைக்கு சண்டை தான் போங்க. யாருக்குன்னு கேக்குறீங்களா? ரெண்டு பாப்புலரான இந்தியன் மிக்சில யாரு பெருசுன்னு அடிச்சு பாத்துடலாம் வாங்க. ஒண்ணு ஆட்டம்பர்க் உடைய மாடர்ன் ஸ்டைலிஷ் யூலியா மிக்சி, இன்னொன்னு தி லெஜண்ட் சுஜாதாவுடைய சூப்பர் மிக்ஸ். ரெண்டுதுலயுமே design, build quality, motor power, performance, durability, எத்தனை ஜார், பிரைஸ்ன்னு எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா என் பேரு vana, இது technical chennai. ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி பிராண்ட் சர்வீஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ஆட்டம்பர்க், சுஜாதா ரெண்டுமே வந்து பாப்புலரான பிராண்டு தான். ரெண்டு இதுலயுமே உங்களுக்கு ஆன்லைன் ஆஃப்லைன்ல சர்வீஸ் அவைலபிளா இருக்கு. என்ன ஆரம்பிக்கலாமா? ஃபர்ஸ்ட் டிசைன் ரெண்டு மிக்சியும் நீங்களே பார்க்கலாம். ஆட்டம்பர்க் யூலியா அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ரொம்பவே காம்பாக்டா இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி ஒரு ஸ்டைலிஷ் ஸ்லீக் டிசைன் இருக்கு. இங்க வந்து நீங்க டிசைனும் பாத்தீங்கன்னா வந்து நாப் எல்லாமே எல்இடி இண்டிகேட்டர்ஸோட வரும். அதே இந்த பக்கம் சுஜாதா அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து இந்த லேட்டஸ்ட் ட்ரெண்ட் அப்படிலாம் கிடையாது, ரொம்ப வருஷமா இருக்கு இல்லையா மார்க்கெட்ல. ஸோ அதே பழைய டிசைன் தான், ஒரு கிளாசிக் டிசைன் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு நாப் பாத்தீங்கன்னா வந்து மெக்கானிக்கல் நாப் தான், இருந்தாலும் ஒரு சாலிட் மிக்சி இது. பில்ட் ரெண்டும் ஸ்டர்டியா இருக்கு, கிளாசி ஃபினிஷோட வருது. இங்க டிசைன்ல யாரு வின்னர் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து டிசைன் கம்ப்ளீட்டா சப்ஜெக்டிவ் தான். இருந்தாலுமே வந்து என் கவுண்டர் டாப் சின்னது, எனக்கு காம்பாக்டா ஸ்டைலிஷா ஸ்லீக்கா லேட்டஸ்ட் டிசைனோட வேணும் அப்படின்னு யோசிக்கிறவங்க ஆட்டம்பர்க் உடைய யூலியா பெஸ்டா இருக்கும். இல்ல நான் ரக்டு ரஃப் அண்ட் டஃபா தான் யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கும்போது சுஜாதா இங்க பெட்டர் ஆப்ஷனா இருக்கும். அதே பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது மோட்டர் பவர் தான். Sujata super mix nine hundred watt மோட்டரோட வருது. அதே Atomberg Yulia seven fifty watt, seven fifty watt ஆனா ஆயிரம் வாட் மாதிரி தான் வேகமா அரைக்குது. இவங்க intelligent seven fifty watt universal motor அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து நம்ம யூஸ் பண்றதுக்கு ஏத்த மாதிரி வந்து இதை ஸ்பீட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. லேட்டஸ்ட் டெக்னாலஜி இந்த மோட்டர்ல கொடுத்துருக்காங்க. Next all the ladies out there, mixie அப்படின்னு சொன்ன உடனே எத்தனை ஜார் அப்படிங்கறத தான் நம்ம எல்லாருமே கேட்போம். ஸோ இங்க நம்பர் ஆஃப் ஜார்ஸ் அப்படின்னு சொல்லும் போது வந்து சுஜாதால உங்களுக்கு மூணு ஜார், அதே ஆட்டம்பர்க் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலு ஜாரோட வருது. இங்க நாலாவது ஜார் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங், எல்லாருடைய அட்டென்ஷனையும் கிராப் பண்ணக்கூடிய ஜார் எஸ் சாப்பர் ஜார் இருக்கு, அதை பத்தியும் பார்ப்போம். இங்க மெயின் ஜார், சட்னி ஜார் எல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு இதுலயுமே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நல்ல பில்ட் குவாலிட்டியோட வருது. லிட்டுமே வந்து நல்லாவே லாக் ஆகுது, நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். சுஜாதால அதிகமா கெப்பாசிட்டி இருக்கிறது வந்து இந்த transparent jar thousand seven fifty M L, thousand எம்எல்க்கு ஒரு ஜார் இருக்கு, ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல்க்கு சட்னி ஜார் கொடுத்துருக்காங்க. அதே ஆட்டம்பர்க்ல மூணு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஜார். இந்த நாலாவது ஜார் சாப்பர் ஜார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து பிளாஸ்டிக் பில்டோட வருது. இதுல மெயின் ஜார் லிக்விடைசிங் ஜார் அப்படின்னு சொல்றது வந்து one point five litre capacity. அடுத்ததான் மல்டி பர்பஸ் ஜார், எது வேணாலும் நம்ம அரைச்சிக்கலாம். இது வந்து தௌசண்ட் எம்எல் கெப்பாசிட்டி. அதுக்கப்புறம் chutney jar five hundred M L, அதாவது zero point five litre capacity. அதோட எல்லாருடைய அட்டென்ஷனையும் கிராப் பண்ற மாதிரி வந்து சாப்பர் ஜார் இதுவும் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் கெப்பாசிட்டி. இது எல்லாருடைய ஃபேவரட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம கிச்சன்ல வேலை செய்யும் போது ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஜார். ஏன்னா இதுல வந்து நீங்க வெங்காயம் சாப் பண்ணலாம், கேரட்னு வெஜிடபிள்ஸ் வந்து ஜஸ்ட் பெருசா கட் பண்ணி உள்ள போட்டீங்கன்னா வித்தின் செகண்ட்ஸ் உங்களுக்கு சாப் பண்ணி கொடுத்துரும். ஸோ கிச்சன்ல ஒரு ஹெல்ப்பர் மாதிரி இருக்கக்கூடிய ஜார் இது. ஸோ இங்க நம்பர் ஆஃப் ஜார்ஸ் மட்டும் இல்ல, யூஸ்ஃபுல்லா இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து இங்க ஆட்டம்பர்க் கிளியர் வின்னர். அது மட்டும் இல்ல, ஆட்டம்பர்க்ல அடிஷ்னலா என்ன ஸ்மார்ட்டா கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து பொதுவா வந்து நம்ம மிக்சியில ஜார் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ஆன் பண்ண உடனே வேகமா சுத்த ஆரம்பிக்கும். அதே நீங்க சாப்பர் ஜார் ஃபிக்ஸ் பண்ணி ரன் பண்றீங்க அப்படின்னா வந்து ஸ்லோவா ஓடும். ஏன்னா இங்க ஸ்பீடை வந்து கண்ட்ரோல் பண்ற மாதிரி இவங்களுடைய இன்டெலிஜென்ட் மோட்டரை வந்து டிசைன் பண்ணிருக்காங்க. அதனால நீங்க மிக்சி ஜார், அதாவது அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஜார் யூஸ் பண்ணும்போது வந்து வேகமா ஸ்மூத்தா அரைக்கணுமோ இல்ல மஞ்சள் அரைக்கணுமோ பவுடர் மசாலா அரைக்கணுமோ அதெல்லாமே அரைக்கும். அதே சாப்பர் ஜார் நீங்க யூஸ் பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி ஸ்பீடை குறைச்சு உங்களுக்கு கரெக்டா வெஜிடபிள்ஸும் எல்லாமே சாப் பண்ணி கொடுத்துரும். அதோட ஆட்டம்பர்க்ல நாப்ல பாத்தீங்கன்னா கோர்ஸ் மோட் அப்படின்னு எழுதியிருக்காங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நர நரன்னு அரைக்கணும், அதாவது துவையெல்லாம் அரைக்கணும் அப்படின்னா வந்து டெக்ஸ்சர் கன்சிஸ்டன்சி நல்லாவே அரைக்கும் இது. ஆனா சுஜாதால அந்த மாதிரி எந்த ஸ்பெசிபிக் மோடும் இல்ல, நார்மல் லோ மீடியம் ஹை தான் இருக்கு. இங்க வந்து நீங்க டிசைனும் பாத்தீங்கன்னா வந்து நாப் எல்லாமே எல்இடி இண்டிகேட்டர்ஸோட வரும். அதாவது ரெட் ப்ளூன்னு ஆன் ஆஃப்க்கு நீங்க ஈஸியா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதோட இந்த எல்இடி இண்டிகேட்டர்ஸை வந்து சேஃப்டி ஃபீச்சர் மாதிரியும் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து உங்களுடைய ஜார் ஒழுங்கா ஃபிக்ஸ் ஆகல அப்படின்னா வந்து jar detection, fault indication, red light எரியும் இதுல. அதே மாதிரி கரண்ட் போயிட்டு வந்தாலும் ஆட்டோமேட்டிக்கா ரீஸ்டார்ட் ஆகுது. ஸோ நிறைய லேட்டஸ்ட் டெக்னாலஜியோட உங்களுக்கு ஆட்டம்பர்க் வருது. அதே சுஜாதா அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து இது பழைய டைப் மிக்சி. ஸோ ஒரு கிளாசிக் டிசைன் அப்படிங்கிறதுனால வந்து எல்லாமே மேனுவல் தான், பெருசா உங்களுக்கு டிஜிட்டல் ட்ரெண்ட் எல்லாம் இதுல கிடையாது. டியூரபிலிட்டி அப்படின்னு சொல்லும் போது சுஜாதா ரொம்ப வருஷமா மார்க்கெட்ல இருக்கக்கூடிய பிராண்ட். ஒவ்வொரு ஜூஸ் கடை போனீங்கன்னா நீங்க சுஜாதா மிக்சி தான் பாப்பீங்க. அந்த மாதிரி ரக்டா யூஸ் பண்ணுவாங்க. ஸோ டியூரபிள், சர்வீஸும் நல்லாவே இருக்கும். அதே ஆட்டம்பர்க் அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல ஒரு புது குழந்தை என்ட்ரான மாதிரி தான், but solid engineering, latest tech அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மாடர்ன் வேர்ல்டுக்கு ஏத்த மாதிரி நிறைய புது விஷயங்களும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ சர்வீஸும் அதுக்கேற்ற மாதிரி புதுசு புதுசா எல்லா இடங்கள்லயும் கொண்டு வந்துட்டு தான் இருக்காங்க. அதே விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு மிக்சியும் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் சேம் தான். சுஜாதா மிக்சி வந்து உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து சிக்ஸ் தௌசண்ட் இந்த பிரைஸ் ரேஞ்ச்ல இருக்கும். அதே ஆட்டம்பர்க் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட் இந்த பிரைஸ் ரேஞ்ச்ல இருக்கும். So Atomberg Yulia versus Sujata super mix அப்படின்னு சொல்லும்போது யாருக்கு சுஜாதா மிக்சி சூட் ஆகும்? எனக்கு வந்து ரஃப் அண்ட் டஃபா யூஸ் பண்ணுவேன், அதிக நேரம் நான் வந்து மிக்சி ரன் பண்ணணும், கடை வச்சிருக்கேன் அப்படின்னு யோசிக்கும் போது வந்து உங்களுக்கு சுஜாதா டியூரபிளா இருக்கும், நீங்க இதை ஆப்ட் பண்ணலாம். இல்ல என்னுடைய மாடுலர் கிச்சனுக்கு காம்பேக்டா ஸ்டைலிஷா லேட்டஸ்ட் டிசைனோட அதோட எனக்கு கிச்சனுக்கு ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி சாப்பர் ஜார் வேணும், கரண்ட்டும் கொஞ்சம் கம்மியா யூஸ் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறவங்க வந்து intelligent seven fifty watt universal motor இருக்கக்கூடிய ஆட்டம்பர்க் யூலியா நீங்க சூஸ் பண்ணலாம். So Atomberg Yulia versus Sujata super mix, உங்க சாய்ஸ் என்ன கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல பாக்குறேன். Stay safe, stay happy.